ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நான் சென்னையில் வந்திருக்கிறப்ப அருளாளர் பிரபுலிங்க ஐயா அவருடைய அலுவலகத்தில் உட்காந்து இந்த மேலே தவப்பீடத்தில் சும்மா பொதுமக்களுக்காக எதனா கேள்விகள் கேளுங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு பதில் உரைக்கும் விதமாக நான் ஒரு தலைப்பை வச்சேன், முன்னோர்கள் மேல்நிலை அடைய என்ன செய்யணும். அவர் அந்த கேள்வியை எப்படி கேட்டார்ன்றதை அவராகவே இப்போ பதிவு செய்துவார். அவர் கேட்பார். அந்த கேள்விக்கு பதிலை நாம் போகருடைய திருவடியிலிருந்து ஒரு பதிலாக நம்ம உலக நன்மைக்காக சொல்லுவோம். ஏன்னாக்கா இப்போ நிறைய இதை சார்ந்து வியாபாரமும் இருக்குது. நல்ல ஒரு கேள்வி ஐயா. அவர் அவர் கேட்க நம்ம இறை திருவடியில இருந்து போகர் திருவடியை வணங்கி என்ன பதில் வருதுன்னு பார்ப்போம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா. முன்னோர்களுக்கு என்ன செஞ்சால் அவங்க மேல்நிலை அடையிறதுக்கு செய்யணும்?
நம்மளுடைய முன்னோர்கள் இப்போ தன்னுடைய உடலை விட்டு ஆத்ம நிலையில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு என்ன செய்யணும்? திதி கொடுக்குறாங்களா, இல்லை அதை பண்ணுறாங்களா, என்ன தன்மையில் நம்ம செயல்பட்டால் அவர்கள் மனம் மகிழ்வார்கள், மேல்நிலையை அடைவார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓம் அகத்தீசாய நம. போக மகரிஷி ஐயா திருவடியை வணங்கி இந்த பதிவை நம்ம பேசுகிறோம். உலகத்தில் ஆன்மா அப்படின்ற ஒன்று எந்தவித துன்பத்தையும் அனுபவிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு பரிசுத்தமான ஒரு நிலை. அதுக்கு எப்போ களங்கம் வருது அப்படின்னாக்கா உடல்ல போய் சேரும்போது தான். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சுத்தமாக தான் இருக்குது. இப்போ உதாரணத்திற்கு கடல் போய் பார்த்தோம்னா அது சுத்தமாக தான் இருக்குது. மண் எங்கேயாவது பாலைவனத்தில் போனோம்னாலும் சுத்தமாக தான் இருக்குது. மழை தண்ணியும் சுத்தமாக தான் இருக்குது. ஆகாயத்தில் நிலம், நீர், நெருப்பும் சுட்டெரிக்கிற சூரியனும் சுத்தமாக தான் இருக்குது. காற்று சுத்தமாக தான் இருக்குது. ஆகாயம் பரிசுத்தமான பரசிவ வெள்ளம். வீடு கட்டிட்டாக்கா ஒட்டனை வருது, வீடு கட்டிட்டா சாக்கடை வருது, வீடு வெட்டிட்டா மலம் கழியப்படுது. அங்கே கடலில் கழிவுகள் போகிறதும் எல்லாம் ஆற்றுல ஏதாவது கம்பெனிகள் பண்ணுறது, தொழிற்சாலைகளிலிருந்து போகிறது எல்லாம் மனிதனால் உருவாக்கப்படுகின்ற செயற்கை கழிவுகள் தான். இயற்கை என்றைக்குமே சுத்தமாக தான் இருக்குது. இப்போ ஆத்மாவும் சுத்தமாக தான் இருக்குது. அது மனித உடலில் போகும்போது கலங்கம். என்ன கலங்கம் வந்துடுச்சு அப்படின்னாக்கா பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம், இது ஆறுமே எனக்கு இல்லை சார் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னாக்கா அவனை துரத்தி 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 என்ன பண்ணலாம், அடிக்கலாம். பேசுகிற எனக்கே ஆறுத்துலேயும் ஒவ்வொரு குணமும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வெளிப்பட்டு இருக்கும், வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அதை சித்தர்களுடைய திருவடியை சரணாகதி அடைந்து வேண்டி வேண்டி அழுது அழுது பணிந்து பணிந்து தான் அதை நீக்கி கொள்ள வேண்டும். அப்படி அந்த பாவத்தொழிலில் நம்ம ஈடுபடுகின்ற பொழுது நம்ம உடல் அதை செய்தாலும் அந்த உடலால் செய்த பாவம், எண்ணத்தால் செய்த பாவம், சொல்லால் செய்த பாவம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கு. அது எல்லாம் வித்து பதிவாக சேர்ந்து போகுது. என்ன ஆகுதுனாக்கா, இப்போ ஒரு ஆலமரம் இருக்குது, பெரிய ஆலமரம். அதுக்கு எவ்வளோ பெருசு சார் விதை அப்படின்னாக்கா, வேப்ப மரத்தை விட சின்னது, குட்டியாக இருக்குது. அது அவ்வளோ பெரிய மரமாக வருது. அதை விட பெரிய புளியங்கொட்டையை எடுத்துங்க, மாங்கொட்டையை எடுத்துங்க, ஆலமரத்தை விட பெருசாக வளருதா? வளரல, சின்னது தான். அது மாதிரி தான் நீ செய்த தப்பு வித்துல போய் பதிஞ்சிடுது. அது தலைமுறை தலைமுறை தலைமுறையாக பதிந்துக்கிட்டே வருது. முன்னோர்கள் ஆத்மா நல்லா இருக்குது, இல்லாட்டி துன்பத்தை அனுபவிக்க நிலையில் இருக்குதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னாக்கா, அவங்களுடைய வம்சத்தில் இப்போ வாழக்கூடியவங்க சந்தோஷமா இருக்கிறாங்களா இல்லை கஷ்டப்படுறாங்களான்றதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிடலாம், முன்னோர்கள் சந்தோஷமாகறாங்களான்னு கண்டுபிடிச்சிடலாம். அவன் உடல் அளவிலையும் மனதளவிலையும் தொழில் ரீதியாகவும் குடும்ப வாழ்க்கை ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் தன் குடும்ப ரீதியாகவும் குல ரீதியாகவும் தொல்லை சிக்கல்ல இருக்கிறான் அப்படின்னாக்கா கண்டிப்பாக முன்னோர்கள் சந்தோஷமா இல்லை, பாவ வினைகள் நிறைய இருக்குதுன்னு அர்த்தம். இதுதான் சத்தியம். அதுக்கு திதி கொடுக்கணும். இப்போ கூட வெளிநாட்டில இருந்து ஒரு பதிவு போடும் போது ஒரு அம்மா பாவம் புலம்பி எழுதிருந்துச்சு. வெளிநாட்டில் போயிட்டு ஒரு சிவாச்சாரியார் என்ன பண்ணியிருக்காரு, முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் போது ஏதோ அந்த சத்து பொருட்கள்லாம் எழுதி வச்சிருந்தாராம். அதுக்கு அந்த அம்மா வந்து பதிவிட்டு இருந்தது, அவருக்கு புடவெல்லாம் எழுதி வச்சிருந்தாரு அப்படின்ட்டு. செத்து போனது வந்து ஆம்பளை, என்னத்துக்கு புடவை கேட்குறான்னு தெரில, அவர் எங்கே கட்டி அனுப்பிச்சி விட்ற போகிறாங்கன்னு தெரில, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் லிஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டாரு, மூட்டை மூட்டையாக வாங்கிட்டு போகிறாரு அப்படின்னாக்கா சரி, அது அவங்க குடும்பத்துக்கு அதுதான் தொழில்னும் போது எதை கேட்குறாங்க, விருப்பம் தான் கொடுக்கலாம், இல்லை அவர்களும் அந்த குடும்பத்தினுடைய சூழலுக்கு தகுந்தாற் போல் சிலது கேட்டிருக்கலாம். எல்லா இடத்துலையும் ஒரே லிஸ்ட்டு எடுத்துன்னு போனாக்கா எம்எல்ஏ வீட்லேயும் அதுதான், முதலமைச்சர் வீட்லேயும் அதுதான், ஒரு குடிசை வீட்டில் இருக்கிறவங்க அதே லிஸ்ட்டு தானாக்கா எங்கய்யா போவான் அவன். சரி, அது ஒரு புறம். இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் பழக்கம் வேண்டான்ட்டே சித்தர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதுதான் ஜீவநாடியில் சில நேரத்தில் பார்க்கும்போது முன்னோர்களுக்கு முறையாக எதுனா செய்தியா திதி கொடுத்தியான்லாம் சிலர் கேட்குறாங்க. அன்னையே கேட்டிருக்காங்க, அகத்தீஸ்வரன் என் மேலிருந்து கேட்டிருக்கிறாங்க, சூடியிலிருந்து கேட்டிருக்கிறாங்க, என்னையா சுட்சுமா அப்படின்னாக்கா பதில் கேள்வி கேட்பவனுக்கு ஏற்றார் போல் மாறும். குடிகாரங்கிட்ட நம்ம போய் பேசுறதுக்கு எப்படி பயப்படுவோமோ அது மாதிரி பயந்து தான் ஆகணும். ஒரு முதலமைச்சர்கிட்ட நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாலும் பேசுறதுக்கு எப்படி பயப்படுவோமோ பயந்து தான் ஆகணும். நமக்கு இணையானவங்ககிட்ட பேசினா, ஃப்ரெண்டுக்கிட்ட பேசினா, தாய்கிட்ட பேசினா, தந்தைகிட்ட பேசினா எப்படி நம்ம ஒரே ஆள் தான். விஜயகுமார்ன்றது ஒரு ஆள் தான். அப்பா அம்மா கிட்ட பேசினா வேற மாதிரி, மனைவி கிட்ட பேசினா வேற மாதிரி, நண்பர்கள்கிட்ட பேசினா வேற மாதிரி, பெண் சிநேகிதர்கள்கிட்ட பேசினா வேற மாதிரி, ஆண் சிநேகிதர்கள்கிட்ட பேசினா வேற மாதிரி, குழந்தைகிட்ட பேசினா வேற மாதிரி, சமூகத்தில் நம்ம தொடர்பு கொள்கின்ற மக்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் வேற மாதிரி. அது மாதிரி சித்தர்களும் அவனவனுடைய தகுதி யோகிதைக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சத்தியம் என்ன அப்படின்னாக்கா, சர்வ சத்தியமாக சொல்லுகின்றேன், விஜயகுமார் ஆகிய எனக்கு அன்னை ஆதிசக்தியும் அகத்தீச மகரிஷியும் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும்னு அவசியமே இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. சத்தியம். அப்படி செய்தாதான் அவன் மனசுக்கு ஆத்ம திருப்தி ஏற்படுதுன்னா, அது மாதிரி ஆட்களுக்கெல்லாம் அதை செய்ய தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவனுக்கு அவ்வளோதான் திருப்தி. பணக்காரனுக்கெல்லாம் வந்து நம்ம கணபதி ஹோமம்னு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு செய்கிற சிவாச்சாரியாரும் இருக்கிறாரு. அதே ஹோமத்தை ஐம்பதாயிரத்துக்கு ஒரு லட்சத்துக்கு ஒன்றரை லட்சத்துக்கு செய்தாதான் அவனுக்கு சமூகத்தில் அந்த மான பிரச்சனை வந்துடும். சில பேருக்கெல்லாம் பா பண்ணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அதுதான் கதி, அதுதான் விதி, செய்யட்டும். ஆனால் ஒன்று, முன்னோர்கள் செய்த பாவம் நீ துன்பமாக அனுபவிக்கிற, உன் துன்பத்தை நீ போக்கிக்கணும் அப்படின்னாக்கா நீ நல்ல காரியம் முதல்ல செய்யணும். நீ செய்கிற நல்ல காரியம் முதல்ல உன் கஷ்டத்தை நீக்கும். நீ மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா முன்னோர்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க ஆட்டோமேட்டிக்காக. நீ சிரிச்சிட்டா முன்னோர்கள் சிரிப்பாங்க ஐயா, நீ அழுதா முன்னோர்கள் அழுவாங்க ஐயா. இதுதான் ஐயா சத்தியம். அதனால என்ன பண்ணணும், நீ ஏழையா இருக்கிறியா, மீந்து போன சாப்பாட்டை திரும்ப காக்காவுக்கு சோறு வை. முடிஞ்சு போச்சு. காக்கா ரூபத்தில் தானே வராங்கன்றாங்க. ஏன்னா காக்கையினுடைய உடல்ல எளிமையாக ஆத்மாக்கள் ஊடுருவி தன் காரியத்தை செயல்படுத்தி கொள்வதற்கு இயற்கை அனுமதிச்சிருக்குன்றது ஒரு சூட்சுமத்தை சித்தர்கள் உரைத்திருக்கிறார்கள். ஏன் சார் புலி மேலே வரல, நாய் மேலே வரல, குருவி மேலே வரல, பச்சை குருவி மேலே வரல, காக்கா மேலே தான் வருமா சார் அப்படின்னாக்கா, அண்டங்காக்கா மேலே தான் வருமா சார்னாக்கா, அதான்யா அப்படிதாயா சட்டம் இயற்கை சொல்லி இருக்குது. காக்கா மேலே எந்த முன்னோர்களும் எளிமையாக உள்ள ஊடுருவத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒரு உயிர் மேலே, ஒரு உடம்பு மேலே ஒரு உயிர் இருக்கு. அந்த உயிரை ஆக்கிரமிப்பு செய்துட்டு கூடு விட்டு கூடு பாஞ்சு ஒரு சித்தர் இயங்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு வித்தை தெரிஞ்சாதான் முடியும். ஆனால் வித்தை தெரியாத ஒரு முட்டாள், முனுசாமியோ குப்புசாமியோ ராமசாமியோ ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாதவன் மாண்டு போனா கூட அவன் எளிமையாக யார் உடம்புல இறங்கி வேலை செய்ய முடியுமா? காக்கா உடம்புல. அதனால காக்காய்க்கு சோறு வைங்க ஐயா. அப்படி இல்லைன்னா குளத்துக்கு போங்க, பொடி பத்து ரூபாய்க்கு பொடி வாங்கினாக்கா நூறு மீன் சாப்பிடும் ஐயா. நூறு பேருக்கு சோறு போட்ட புண்ணியம் ஒரே நேரத்தில் பத்து ரூபாயில கிடைக்குது ஐயா. நீ ஏன் ஐயா ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடணும், விருந்து வைக்கணும், எல்லாம் செய்யணும்? தர்மம்னா எல்லாமும் தர்மம் தான். ஒரு கைப்பிடி சர்க்கரையா ரேஷன் கடையில் சர்க்கரை வாங்குறியா, ஒரு கைப்பிடி எடுத்து எறும்பு புத்தாண்டை வச்சுட்டு போ. அரிசி வாங்குறியா, மாவா மாற்றி எறும்பு புத்தாண்டை வச்சுட்டு போ. இதுதான் ஐயா புண்ணியம். பிற உயிரை நிரப்புவது. யாகம் செய் அப்படின்னாக்கா, யாக பூஜை அப்படின்னாவே என்னன்னாக்கா எரியிற இடத்துல பொருளை போடுறது யாகம், எரிகின்ற இடத்துல அக்னி பகவானுக்கு உணவு போடுறது தான் யாகம்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம உடம்புல எரியக்கூடிய இடம் வயிறு. அந்த வயிற்றுக்கு சோறு போட்டினாவே நீ கோடி கோடி யாகம் செய்த மாதிரி பசித்த ஏழைகளுக்கு சோறு போடு, நீ முதல்ல சந்தோஷமாயிடுவ, உன் கர்மா நீங்கும், நீ மகிழ்ச்சியா இருப்ப, நீ சிரிச்சுக்கிட்டு இருப்ப. நீ உன் வீட்டில் சிரிச்சினாவே உன்னுடைய முன்னோர்கள், அது அப்பாவாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும், தாத்தா பாட்டி, தாத்தனுக்கு தாத்தன், அப்படியே வழி வழி வழிமுறையாக போய் எல்லாரும் சிரித்து சந்தோஷமாக இருப்பாங்க. இதுக்கு ராமேஸ்வரம் போனோம், இந்த கடலுக்கு போனோம், அங்கே போனோம், அதை எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே கரைக்கணும் அங்கே கரைக்கணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த புண்ணிய காரியத்தை செய்துட்டு நீ எந்த சூடியல்னா போய் கேள். முன்னோர்கள் பேரை சொல்லி நீ அன்னதானம் செய்துட்டு போயிட்டு அப்பா எப்படி இருக்காங்க அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேளு, சந்தோஷமா இருக்காங்கடான்னு வார்த்தை வந்தே தீரும். தாசன் அகத்தியர் திருவடி மீது சத்தியம், இதில் மாற்று கருத்தே இல்லை.
வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க திதி கொடுங்க, திதியே கொடுக்க முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க? எனக்கே எங்கள் பாட்டி தவறான காலத்தில் முன்னோர்களில் அந்த பாட்டியை நாங்கள் அழைச்சோம் ஒரு வாட்டி. அகத்தியர் உன் சரீரத்தில் இருக்கிறதுனால நான் நேரடியாக தேகத்தை சார்ந்து பேச அனுமதி இல்லை, நான் தூரம் நின்று எண்ணத்தால் உனக்கு தரண்டா அப்படின்னு ஆட்டோ ரைட்டிங்லேயும் ஒரு முறையை கொடுத்தாங்க. அவர்களும் என் எண்ணத்தால் பேசினார்கள் தொடர்பு கொண்டு. அப்போது அவங்க சொன்னது, நீ என்ன தொழில் செய்கிறேன்னே தெரியல, ஆனால் இப்போ மேலுலகத்துக்கு போகும்போது தான் நீ என்ன செய்துட்ருக்கேன்னு எனக்கு புரியுதுடா. நிறைய பேருக்கு வாழ்க்கையை விதியை மாற்றி கொடுக்குற, அருளை பேசுகிற, நிறைய சொல்கிற. ஆத்மாவாக மாறின பிறகு அவங்களுக்கு அறிவு ஆற்றல் பலம்லாம் அதிகம். உடம்புக்கு வந்துட்ட பிறகு முட்டாளாக தான் இருப்பாங்க. சில நேரத்தில் எழுத படிக்க தெரியாதவங்க அதெல்லாம் வேற. ஆத்மாவாக மாறின பிறகு அவன் ஆயிரம் தப்பு செய்திருந்தாலும் அயோக்கியனாக இருந்தாலும் உடம்பை விட்டுட்டு ஆத்மாவாக மாறின பிறகு அவனை நம்ம பழிக்கக்கூடாது, கிண்டல் அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது. என்ன பாவம் பண்ணான் அவனுக்கு சரியான தண்டனைன்னு சொல்லவே கூடாது. அதெல்லாம் தோஷம் தீட்டாக மாறிவிடும். உடம்போடு இருக்கும் போது அவன் செய்த பாவத்தை கண்டிங்க, திட்டுங்க, எதுன்னா சொல்லுங்க. உடம்பை விட்டுட்டானா பாவம் செய்ததுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சோ, தற்கொலையோ, இதுவோ துர்மரணமோ ஏதோ ஒன்று, இறைவன் அவருக்கு ஒரு தன்மையை கொடுத்துட்டாரு. அதை நம்ம கேலி குத்தா பேசக்கூடாது. அப்படி பேசுவதே பாவம். அதனால் யாராக இருந்தாலும் ஒன்று, அந்த முக்கியமாக வந்து தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருக்கு முன்னோர்களை நினைத்து அகண்ட தீபம் போட்டு வழிபாடு செய்வது, இல்லாட்டி அந்த மோட்ச தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மோட்ச தீபத்தை ஏற்றி அன்னதானம் முன்னோர்கள் பேரில் செய்துட்டாவே மோட்சகதி கிடைக்கும் அப்படின்றது அன்னை சொன்னது உயர்ந்த வாக்கு இது. இன்னமும் சில பேருக்கு இந்த பதிவை கேட்ட பிறகு கூட நிறைய பேருக்கு என்ன இருக்குன்னாக்கா, சார் ராமேஸ்வரத்தில் திதி கொடுத்தாதான் சார் எனக்கு திருப்தி கிடைக்கும் அப்படின்னாக்கா, குடு, வசதி இருந்தால் குடப்பா, இல்லாதவன் இந்த சத்திய வார்த்தையை ஏற்றுக்கிட்டு அகத்தியன் தான் சொன்னான், விஜயகுமார்னு ஒரு லூசு பேசி இருக்குது அப்படின்ட்டு நீ விரும்புறியோ விரும்பலையோ இதை மட்டும் செய்ய, அகத்தியன் சர்வசத்தியமாக அங்கீகரிப்பார். ஏன்னா இது அகத்தியன் எனக்கு கொடுத்த ஆற்றல் அதிகாரம், இந்த வார்த்தை அகத்தியன் எனக்கு கொடுத்த சத்தியம் அப்படின்றதுனால தைரியத்தோடு நான் சொல்கிறேன், தைரியமாக பேசுகிறேன். அதனால் வருத்தப்படாத, இதை செயல்படுத்திக்கலாம். எனக்கு ஒரு பொக்கிஷம் என்ன அப்படின்னாக்கா, எங்கள் பாட்டிக்கு தற்செயலாக எங்கள் பாட்டி தவறிட்டாங்க அப்படின்ட்டு நான் ஒரு பதிவை போடும்போது அதை பார்த்துட்டு எங்கிட்ட நூல் படித்த ஒரு அருளாளர் ராமேஸ்வரத்தில் திதி கொடுக்குறாங்க, இந்த நம்பருக்கு நீங்கள் அமிச்சிங்கனாக்கா அவங்களுடைய குறிப்புகள்லாம் ஏதோ ஒரு அமாவாசையில் என்னவோ அவங்க இலவசமாக செய்திடுறாங்க ஏழைகளுக்கு அப்படின்னும் போது அந்த ஐயாவுக்கு நான் நம்பர் அனுப்பும் போது பாட்டிக்கு செய்துட்டு நாங்கள் செய்துட்டோங்க இந்த தாயார் பேரில் அப்படின்ட்டு ஒரு ரிப்ளை அனுப்புகிறாங்க. உடனே இதையும் கே பார்த்துட்டு என்ன பண்ணுவீங்க, அந்த நம்பர் எங்களுக்கு கொடுங்க சார் அப்படின்னுவீங்க. வாய்ப்புகள் கிடைச்சா அந்த நம்பரை நான் பதிவிட்டுறேன். நீங்களாக அதை கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அனுமதி இருந்தால் அந்த ஐயா கிட்ட கேட்டுட்டு இது மாதிரி டிவி சேனலில் பதிவிடலாமான்னு கேட்டுட்டு அன்பின் மிகுதியில் எனக்கு அதை கொடுத்தாரு.
இப்போ நான் பேசுகிற நேரத்தில் அதை வெளிப்படையாக சொல்லலாமான்னு தெரியல. அதனால் நான் கேட்டு பார்க்குறேன், அனுமதி கொடுத்தாக்க பதிவிடுறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கலாம். அதனால் ஒன்று சத்தியம், முதல்ல முன்னோர்கள் சந்தோஷமாக இருக்காங்களா, மேல்கதிக்கு போயிட்டாங்களா அப்படின்னாக்கா, உங்கள் வீட்டில் துன்பம் இருந்துச்சுன்னா முன்னோர்கள் துன்பத்தில் தான் இருக்காங்க, மேல்கதி அடையலைன்னு அர்த்தம். நீங்கள் சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா முன்னோர்கள் மேல்கதி அடைஞ்சிட்டாங்க, திருப்தியாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் உங்களை சரி பண்ணீங்கனாக்கா, நீங்கள் உங்களை சந்தோஷமாக மாற்றிக்கிட்டா முன்னோர்கள் சந்தோஷமாகத்தான் இருப்பார்கள். இது சர்வ சத்தியம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.